யூடியூப்ல 2-3 வருஷமா வீடியோ ரெகுலரா அப்லோட் பண்றேன். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபரும் இன்க்ரீஸ் ஆகல, வாட்ச் அவரும் இன்னும் கம்ப்ளீட் பண்ண முடியல. என்னோட சேனல் க்ரோ ஆகுமா? யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆகாது.
அப்புறம் என்னோட கண்டென்ட் கரெக்டா தான் இருக்கா, வரல, கமெண்ட் வரல, அப்ப என்ன கண்டென்ட் நீங்க போஸ்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ள இப்போ 15க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரூல்ஸ்லாம் மாறுது, நிறைய சேனல் வந்து போக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
லைக் அப்படின்னு சொல்லி ஜூலை
எந்த மாதிரி சேனல்லாம் வந்து டெலீட் பண்ணிருக்காங்க யூடியூப் சைட்ல இருந்து அப்படின்னு சொல்லி நம்ம போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்க.
வீடியோக்குள்ள போறோம்.
ஃபர்ஸ்ட் நான் உங்கள்கிட்ட வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், ஓகேவா? நீங்க எல்லாரும் வந்து ஒரு பதில் சொல்லுங்க. இந்த யூடியூப் மொத்தமா யூடியூப் இருக்குல்ல, இந்த யூடியூப்ல எத்தனை சேனல்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? நான் நினைக்கிறேன் மில்லியன்ஸ், அதாவது லட்சத்துக்கு மேற்பட்ட சேனல்கள் வந்து யூடியூப்ல ரன் ஆகிட்டு இருக்கும். சின்ன சேனல், நம்மள மாதிரி பெரிய சேனல், அப்புறம் வந்து ட்ரெண்ட் ஆகக்கூடிய சேனல், அது போக நிறைய மீடியாக்கள் வந்து சேனல் வச்சிருக்காங்க, நிறைய நிறைய டைப் கண்டென்ட் போடக்கூடிய சேனல் வச்சிருக்காங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது இப்ப நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு 10 அல்லது ஒரு 50 சேனல் வரைக்கும் எனக்கு தெரியும்னு வச்சுக்கிடுமே. நான் அதுல ஒரு 10 சேனலை ஃபாலோ பண்ணுவேன், ஒரு 50 சேனல் வந்து அப்படியே என்னோட டைம் பாஸ்க்காக நான் பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். ஆனா ரெகுலரா வந்து ஒரு 10-20 சேனல் நான் ஃபாலோ பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்ச சேனல் வந்து உங்களுக்கு தெரிய போறது இல்லை, நீங்க பாக்கக்கூடிய கண்டென்ட் வந்து வேற ஒருத்தவங்க பார்க்க போறது இல்லை. அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கண்டென்ட் ஆஃப் வீடியோஸ் தான் நம்ம லைக் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து நான் ஒரு யூடியூபரா சொல்லல, நான் ஒரு வியூவரா சொல்லிட்டு இருக்கிறேன், ஓகேவா? அதே மாதிரி யூடியூப்ல நிறைய சேனல் இருக்கு, நிறைய சேனலோட நம்ம போட்டி போடணும். சப்போஸ் நீங்க வந்து ஒரு கேட்டகரி ஆஃப் கண்டென்ட் மேக் பண்றீங்க அப்படின்னு சொன்னா மோஸ்ட் ஆஃப் the videos வந்து ப்ரீவியஸ் வீடியோல கமெண்ட் பண்ணவங்க எல்லாருமே மிக்ஸ்டு கண்டென்ட் ஆஃப் வீடியோ தான் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனா நீங்க ஒரே மாதிரியான கண்டென்ட் மேக் பண்றீங்க அப்படின்னு சொன்னா அதுலயும் நிறைய காம்படிஷன்ஸ் இருக்கும். நான் ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும், என்னடா சொல்ல வரீங்க ஒன்னும் புரியலையே அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிடணும். யூடியூப்ல நம்ம மட்டும் வீடியோ போடல, நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, நிறைய குவாலிட்டியான வீடியோஸ் போடுறாங்க, நிறைய கண்டென்ட் மேக் பண்றாங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது யூடியூப் வந்து ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது எந்த கேட்டகரி ஆஃப் வீடியோஸை யார் பாக்குறாங்களோ அவங்களுக்கு தான் கொண்டு கொடுக்கும். இப்போ நான் வந்து ஒரு 2 நாள் வந்து என்ன பண்றேன், குக்கிங் சேனல் வீடியோஸை பார்த்துட்டு இருக்கேன். ஒரு 3வது நாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூவி ரிலேட்டடான வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா யூடியூப் சேனல் என்ன பண்ணும், குக்கிங் ரிலேட்டடா நான் பார்க்கும்போது எனக்கு குக்கிங் வீடியோஸ் யாரெல்லாம் போஸ்ட் பண்றாங்களோ அதை கொண்டு வந்து கொடுக்கும். நான் விளாக் சேனல் பண்றாங்களே அவங்களோட வீடியோ நான் பார்த்தேன்னா எனக்கு விளாக் வந்து எனக்கு சஜஷன்ல கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது உங்க வீடியோ பிடிச்சமான வீடியோவா இருக்கணும். அதை எப்படி அதுக்கு வந்து பிடிச்சமான வீடியோ அப்படின்னா உங்களோட தம்ப்லைன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கணும். அப்பதான் வந்து என்ன பண்ணுவேன், நான் ஒரு ஆடியன்ஸா இருக்கிறேன்னா நான் அப்படியே ஸ்கொயர் பண்ணிட்டு போறேன். ஸ்கொயர் பண்ணிட்டு போகும்போது அந்த தலைப்பு அதுல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தை என்னை இம்ப்ரெஸ் பண்ணி எனக்கு ஏதோ அதுல இருக்கு போல பார்க்கணும் அப்படின்னு தோணணும். அப்பதான் நான் என்ன பண்ணுவேன், அதை கிளிக் பண்ணுவேன். அந்த மாதிரியான தம்ப்லைன் உங்க வீடியோக்கு நீங்க வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பாருங்க. ப்ரீவியஸ் வீடியோல வந்து நிறைய பேர் அவங்களோட சேனலை செக் பண்ண சொல்லியிருந்தீங்க. எல்லாரோட சேனலை நான் செக் பண்ணியிருந்தேன். அவங்க பண்ணக்கூடிய மோஸ்ட் ஆஃப் தப்பு என்னன்னா தம்ப்லைன் வந்து ப்ராப்பரா செட் பண்ணல.
Thumbnail எப்படி ப்ராப்பராக செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனல்ல ஈஸியாக 2 மினிட்ல thumbnail make பண்ணுறதை பற்றி நான் 2-3 டைப் ஆஃப் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். மறக்காம விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் உங்களோட சேனலுக்கு கமெண்ட் வரல, லைக் வரல, சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அதானே இந்த வீடியோவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம், அதுக்காக தானே. அப்போ உங்களோட வீடியோல நீங்க மேக் பண்ணும்போது நீங்க என்ன பண்ணணும்னா கொஸ்டின் கேட்கணும். உங்களுக்கு அந்த வீடியோல கண்டென்ட் ரிலேட்டடா உங்களை வந்து கொஞ்சம் பிடிக்க போய் தான் உங்களோட வீடியோ பாக்குறாங்க, அதுல ஏதோ இருக்குன்னு நினைச்சுதான் மக்கள் பாக்குறாங்க அப்படின்னா அந்த வீடியோவோட கண்டென்ட்டுக்கு ரிலவெண்டான ஒரு கொஸ்டின் வந்து நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து அவங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. ஓகேவா? சப்போஸ் உங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் நாள் எடுத்த உடனே எல்லாரும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடுவாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. உங்களுக்கு ஒரு 100-200 வியூஸ் போகுது அப்படின்னு சொன்னா அதுல கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் 10 பேர் உங்க வீடியோ முழுசா பார்த்திருப்பாங்க. 100 பேரும் உங்களை முழுசா பார்த்திருக்க மாட்டாங்க. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்குதுன்னா எனக்கு 1000 வியூஸ் போகுது, 2000 வியூஸ் போகுது, ஆனா லைக் மட்டும் பாத்தீங்கன்னா 10-20 தான் வருது, யாருமே எனக்கு லைக் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. 1000 வியூஸ் 2000 வியூஸ் போகுது அப்படின்னு சொன்னா குறைஞ்சது உங்க சேனல்ல 50 பேராவது முழுசா பார்த்திருப்பாங்க. நீங்க ரெகுலரா அவங்க உங்க வீடியோ பார்க்க பார்க்க உங்களை பிடிக்க பிடிக்க தான் அவங்க லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நீங்க பொறுமையா உங்களோட கண்டென்ட் என்னவோ அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா mixed content of videos upload பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அப்படி நீங்க அப்லோட் பண்ணீங்கன்னா உங்க வீடியோ வந்து ப்ராப்பரான ஆடியன்ஸ் கிட்ட போய் சேராது. இப்போ நீங்க உங்களோட சேனலை வந்து இந்த டைம்ல ஓப்பன் பண்ணி பாருங்க. நீங்க எந்த மாதிரியான கண்டென்ட் மேக் பண்றீங்க அப்படின்னு சொல்லி உங்க சேனலை நீங்களே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. எல்லாருமே வந்து 1000 வீடியோ 1500 வீடியோ போட்டிருக்கேன், 900 வீடியோ வரைக்கும்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி போன வீடியோக்கு நான் கொஸ்டின் கேட்டிருந்தேன்னா அப்போ சொல்லியிருந்தீங்க. அப்போ நீங்க ஒரு விஷயம் யோசித்து பார்த்தீங்களா? யாருமே பார்க்கல, யாருமே கமெண்ட் பண்ணல, யாருமே லைக் பண்ணல அப்படின்னு சொல்றீங்கல்ல. நீங்க ஒரு டைம் உங்களோட ப்ரீவியஸ் வீடியோவை நீங்களே ஒரு டைம் பாருங்க. அதுல என்னென்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்னென்ன உங்களுக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரிஞ்சிடும். நானும் இப்படிதான் ஸ்டார்டிங்ல வீடியோ அப்லோட் பண்ணிட்டு சேம் ப்ராப்ளத்துல தான் இருந்தேன். அப்புறம் வந்து என்னோட ப்ரீவியஸ் வீடியோ எடுத்து நானே பார்க்குறேன். பார்க்கும்போது எனக்கே போர் அடிக்குது, என்னடா பேசியிருக்கிறோம், எவ்வளோ லேக் ஆகுது, அப்புறம் வந்து இவ்வளோ பொறுமையாக உட்காந்து யாராவது கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கே தோண ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணேன், எதை சொல்ல வருமோ அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும், அதில் ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான மெசேஜ் இருக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து மேக் பண்ண ஆரம்பிச்சேன். இப்போ ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வீடியோஸ் மேக் பண்ணுறது எப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து நம்மளோட கொஸ்டின் நம்மளோட இன்ட்ராக்ஷன் எப்படி வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து கற்றுக்கிட்டேன். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கூட உங்களோட ப்ரீவியஸ் வீடியோ எடுத்து நீங்களே ஒன் டைம் பாருங்க. இது கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணணும். என்னோட ப்ரீவியஸ் வீடியோ நான் பார்த்தேன், சில மிஸ்டேக் எனக்கே தெரியுது அப்படின்னு சொல்லி கேளுங்க. அப்படி உங்களுக்கே தெரியல அப்படின்னு சொன்னால் கமெண்ட்ல வந்து கேளுங்க. நான் என்னோட வீடியோ பார்த்தேன், எனக்கு வந்து தெரியல, உங்களுக்கு ஏதாவது தெரியுதா, என்னோட ப்ரீவியஸ் வீடியோ பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நான் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்து சொல்றேன். ஓகேவா? இதுதான் உங்களோட சேனல்ல வந்து இன்ட்ராக்ஷன் இல்லாம போறதுக்கு காரணம். அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ இன்ட்ராக்ஷன் இல்லாம போனா என்ன, நான் தான் டெய்லி கன்சிஸ்டன்சியா வீடியோ போடுறேன், அப்புறமும் எனக்கு வந்து மானிட்டேஷன் வாங்க முடியலையே அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா கன்சிஸ்டன்சி வந்து நம்ம ரெகுலராக வீடியோ போடும்போது நம்ம சேனல் வந்து ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி யூடியூப் தரப்புல ஒரு அலர்ட்டை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். என் சேனல் இன்னும் ஆக்டிவாக தான் இருக்குது, நான் ஒரு சின்ன சேனல் டெய்லி வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லி கொடுப்பீங்க. ஆனால் யூடியூப் வந்து நீங்கள் போட்ட உடனே 100% ஆஃப் பீப்புளுக்கு அதை போய் கொடுக்குமான்னு கேட்டால் கிடையாது. உங்களோட வீடியோவை ஃபஸ்ட்டு ஒரு 10 பேருக்கு கொடுக்கும். அதில் ஒரு 2 பேர் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணுறதுக்கு காரணம் தம்ப்லைன். அதை கிளிக் பண்ணால் மட்டும்தான் அடுத்து ஒரு 4 பேருக்கு கொண்டு போய் கொடுக்கும். அந்த 10 பேருக்கு கொடுத்ததுல யாருமே பார்க்கல, யாருமே கிளிக் பண்ணல அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோ அப்படியே கிடப்புல போட்டுரும். இதுதான் யூடியூப்போட ரெக்கமெண்டேஷன். இதெல்லாம் நான் தனியாக ப்ரீவியஸாக உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இன்னமும் உங்களுக்கு யூடியூப் பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். அடுத்து முக்கியமான ஒரு வீடியோ ஸ்டார்ட் பண்ணதே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு எத்தனை ஷார்ட்ஸ் போடணும், ஒரு நாளைக்கு எத்தனை லாங் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் அதை தான் சொல்லியிருந்தேன். நிறைய சேனல்ஸ் இருக்குது, நிறைய பேருக்கு நிறைய பேரோட வீடியோஸ் பிடிச்சிருக்கும். நம்ம ஒரு புது யூடியூபர் இல்லை நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீடியோ ரீச் ஆகுறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ நம்ம ஒரு நாளைக்கு ஒரு லாங் வீடியோ, 2 ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணாலே போதுமானது. ஒருவேளை உங்கள் சேனல் ரொம்ப ரீச்சில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் 3 ஷார்ட்ஸ் வீடியோ கூட போடலாம், லாங் வீடியோ 1 போடுங்க. அப்போ தான் வந்து அடுத்த நாளைக்கு நீங்கள் என்ன போடுவீங்க, அடுத்த நாளைக்கு நீங்கள் என்ன போடுவீங்கன்னு ஆடியன்ஸ் வந்து சீரியல்லாம் பார்ப்பாங்கல்ல, அடுத்த நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சுவாரஸ்யத்தோட அந்த வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம பார்க்கலாம், நாளைக்கு நம்ம இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஒரு சுவாரஸ்யமான ஒரு எண்டிங்கை கொடுங்க. அப்புறம் நாளைக்கு அவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஓகேவா? இது ஒரு சின்ன ட்ரிக்கு தான், ஃபாலோ பண்ணி பாருங்க. அடுத்து வேற என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஜூலை 15க்கு அப்புறம் நம்ம நிறைய சேனல் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டிருந்தா உங்க சேனல் கண்டிப்பா க்ளோஸ் அப்படின்னு சொல்லி நிறைய டெக் சேனல்காரங்க சொல்லியிருப்பாங்க. நானும் அப்போ வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணல, கொஞ்சம் பிஸியா இருந்ததுனால நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன் எல்லா வீடியோஸும். என்னடா அப்படி கொண்டு வந்துட்டான் அப்படின்னு பார்த்தா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. முன்னாடி இருந்த இந்த ரிப்பிட்டேட்டிவ் கண்டென்ட் இருக்குல்ல, அது கூட இப்போ வந்து மாஸ் ப்ரொடியூஸ் கண்டென்ட் மட்டும் ஆட் பண்ணியிருக்காங்க. அது ரெண்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சைடில் உங்களுக்கு பிக்சர் ஆட் பண்றேன், அதையும் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாஸ் ப்ரொடியூஸ் கண்டென்ட் அப்படின்னா ஒரு நாள்ல நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றது, அதாவது ஒரு 10 வீடியோ 20 வீடியோஸ் நம்ம போற இடம்லாம் நின்று நின்று பேசி பேசி வீடியோஸ் அப்லோட் பண்ணி போய்கிட்டே இருக்கிறது. அப்படி நீங்க அப்லோட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அந்த வீடியோ வந்து அந்த சேனல் வந்து யூடியூப் வந்து கொஞ்சம் அதிகமாக செக் பண்ணுவாங்க. அதனால வந்து உங்க கண்டென்ட் குவாலிட்டியே இல்லை, இதுல ஒரு வேல்யூபிளான மெசேஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்க சேனலை டெலீட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அதனால நல்ல கண்டென்ட்டை மேக் பண்ணி ஒரு நாளைக்கு 2-3 ஷார்ட்ஸ் போடுங்க.
ரிப்பீட்டட் கண்டென்ட்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான வீடியோக்கு, அதாவது நீங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான டைட்டில், ஒரே மாதிரியான தம்ப்லைன், ஒரே மாதிரியான ஹெட்டிங் எல்லாமே ஒன் போல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது ரிப்பீட்டேட்டிவ் கண்டென்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான வீடியோ கிளிப்ஸ் நீங்க வந்து ஆட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாலும் அதுவும் ரிப்பீட்டேட்டிவ் கண்டென்ட். ஒரே தகவலை நீங்க திரும்ப திரும்ப அடுத்தடுத்த வீடியோல நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அதுவும் ரிப்பீட்டேட்டிவ் கண்டென்ட். அதாவது திரும்ப திரும்ப நீங்க பண்ணுனீங்க அதுனா ரிப்பீட்டேட்டிவ் கண்டென்ட். ஓகேவா? அதனால நீங்க வீடியோ பண்ணக்கூடிய லொக்கேஷனா இருக்கட்டும், நீங்க வீடியோல பேசக்கூடிய அந்த கண்டென்ட்டா இருக்கும், எல்லாமே நியூ திங்ஸா பண்ணுங்க. அப்புறம் லாஸ்ட் அண்ட் ஃபைனலா ஒரே ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கண்டென்ட் என்னவோ அதை ரைட் பண்ணிக்கோங்க. என்ன பேசணுமோ அதை ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பீப்புள் கிட்ட நீங்கள் வந்து என்ன கொஸ்டின் கேட்கணும் இந்த வீடியோ ரிலேட்டடாக அதுவும் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வீடியோ ஆரம்பிங்க. இதை விட நான் ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃபஸ்ட்டு தம்ப்லைனை க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ மேக் பண்ணுங்க. இதுதான் கரெக்டாக இருக்கும். இதுதான் கரெக்டான ஒரு மெத்தட்.
ஃபஸ்ட்டு.
யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் வந்து வாட்ஸ்அப்பில் அப்லோட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அப்லோட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் சொன்னது வந்து என்னன்னா யூடியூப், அதுக்கடுத்து இன்ஸ்டாகிராம், அடுத்து வந்து ஃபேஸ்புக், இதில் தான் நான் அப்லோட் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இடையில ஒரு வாட்ஸ்அப்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாட்ஸ்அப்பில் அப்லோட் பண்ணுறதுனால பெரிய ப்ராப்ளம் இருக்குது. உங்களோட சேனல் க்ரோ ஆகிறதுக்கு காரணமே அந்த மிஸ்டேக் நீங்கள் பண்ணுறது தான். அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் எஸ் அந்த வாட்ஸ்அப் பற்றி நான் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லலாம். ஏன்னா ரொம்ப டைம் லென்த் ஆகுது, உங்களுக்கே போர் அடிச்சிருக்கும். போர் அடிக்காமல் நான் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். டவுட் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனலை நீங்களே செக் பண்ணிவிட்டு நானும் செக் பண்ணணும், என்ன மிஸ்டேக் இருக்குன்னு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்கள் சேனல்லேருந்தே இதுதான் என்னோட சேனல் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.